நம்ம இந்த சீரீஸ்ல அஸ்ட்ரோ Numerology, ஜோதிடத்தில் எண் கணிதம் அப்படிங்கிற தலைப்புல சில டிப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு குழந்தைக்கான பெயரை சூஸ் பண்ணும்போது, அல்லது ஒரு நிறுவனத்துக்கான பெயரை சூஸ் பண்ணும்போது, அல்லது உங்களோட வாகனத்துக்கான நம்பர் சூஸ் பண்ணும்போது மிக முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க அந்த எழுத்து எதுல ஸ்டார்ட் பண்றீங்களோ, ஒரு பெயரோட எழுத்து எதுல ஸ்டார்ட் பண்றீங்களோ அந்த நட்சத்திர நாம எழுத்து ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். அதே சமயத்துல அந்த நட்சத்திரத்தோட நாம எழுத்து உங்க லக்னத்திற்கு எந்த பாவத்துல விழுகுது அப்படிங்கிறத பார்க்கணும். நட்சத்திர நாம எழுத்து எந்த பாவத்துல விழுகுதுன்னு பார்க்கணும். சோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தங்களுக்கு வந்து விசாக நட்சத்திரம் தாராபலன்ல நல்லா வந்திருக்கு. ஆனா விசாக நட்சத்திரம் எங்க விழுகுது? காலபுருஷத்தோட ஏழாவது வீடான துலாமுலையும் விருச்சகத்திலையும் விழுகுது. ஒருவேளை ஒருத்தங்க மீன லக்னத்துல பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு விசாக நட்சத்திரத்துல பெயர் அமைக்கும் போது அந்த நாம எழுத்து எட்டாவது பாவத்துல விழுகக்கூடிய அமைப்பா வரும். அப்படி விழுந்தா சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அப்ப நட்சத்திர நாம எழுத்து லக்னத்திற்கு எந்த பாவத்தில் விழுகிறது, யோகமான பாவத்துல விழுகுதா இல்ல பிரச்சனையான பாவத்துல விழுகுதான்னு பார்த்து பெயர் வைக்கணும். சோ இந்த மாதிரியான சூட்சமங்களை நான் நிறைய சொல்லிக் கொடுக்க போறேன். இதுவரையும் யாரும் சொல்லித்தராத ஒரு அரிய தகவல்களை இந்த கிளாஸ்ல நம்ம படிக்க போறோம். இந்த வகுப்பு முப்பத்தி ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடக்க போகுது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஆன்லைன் ஜூம் வகுப்பு காலை பத்து மணில இருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நடக்க போகுது. இந்த வகுப்புல யாரெல்லாம் கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கான பெயர் கரெக்ஷனை Numerology ஃபீஸ் இல்லாம இலவசமா நான் பண்ணி கொடுக்க போறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.